நீங்களாம் நினைக்கலாம் இவங்கெல்லாம் ரோட்ல வந்து கத்துறாங்க எதுக்காங்கன்னு. ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு பரிசுத்தவான் சொன்ன ஒரு வார்த்தை இது. நண்பர் ரெண்டு பேர் இருந்தாங்க, இணை பிரியாத நண்பர்கள் அவங்க ரெண்டு பேருமே. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து காலேஜ் போகும்போதுல இருந்து வேலைக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போறாங்க வராங்க. இந்த நிலைமையில இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வயசாகி போயிடுச்சு, இறந்துடுறாங்க. இறந்த பிறகு மேல போறாங்க. போன பிறகு அதுல வந்து ஒருத்தர் கிறிஸ்டினு, ஒருத்தர் இந்து. இவர் என்ன பண்ணிக்கிறாரு, இந்த கிறிஸ்டினானவர் இந்து அந்த நண்பர்கிட்ட இயேசுவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல, சொல்லாமே விட்டுட்டாரு. எல்லா கதையும் பேசுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க, ஆனா இயேசுவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம விட்டாரு. இயேசு வந்து எப்படிப்பட்டவர், நல்லவர், காப்பாத்துறவர், எதுவுமே சொல்லலை, எல்லாம் மறைச்சிட்டாரு அவரு. மேல போன உடனே அந்த இந்துவானவர் இறந்து நரகத்துல இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் இறந்துடுறாரு. இவர் மேல போறாரு, கிறிஸ்டின் இறந்து மேல போறாரு. போன உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் மேல ரத்தப்பழி இருக்குன்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் என்ன ஆண்டவரே பண்ணேன், தினந்தோறும் சபைக்கு நான் ரெகுலரா வந்தேனே, சர்ச்சுக்கு வந்தேனே, நான் காணிக்க கரெக்டா கொடுத்தேனே, நான் சர்ச்சில் எல்லா உதவிகளையும் செய்தனே, நான் இப்ப வேதத்தை படிச்சேனே, நான் எல்லாமே பண்ணனே, எனக்கு ஏன் தண்டனை, என் மேல நான் ரத்தப்பழின்னு கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாரு ஆண்டவர், உன்னுடைய நண்பன் உன் கூடவே இருந்தான் சின்ன வயசுல இருந்து, ஸ்கூல் படிக்கும்போது ஒன்னா இருந்தீங்க, காலேஜ் படிக்கும்போது ஒன்னா இருந்தீங்க, ஆபீஸ் போகும்போது ஒன்னா போனீங்க, ஒரே ஒரு நாளாவது என்னுடைய நாமத்தை நீ அவர்கிட்ட சொன்னியான்னு கேட்டாரு. சொல்லல. நீ சொல்லாதனால அவன் செய்த பாவத்துக்கெல்லாம் இன்னைக்கு தண்டனை அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அங்க பார், நரகத்துல துடிக்கிறான்னு காட்டுறாரு. அங்க நரக அக்னியில அவன் கத்துறான் கதறான், காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. இதுல இருந்து என்னங்க தெரியுது? இயேசு சொல்றாரு, என்னுடைய நாமத்தை நீ போய் ஒரு கிறிஸ்தவனா இருந்தா நீ சொல்லிதான் ஆகணும், அது உன் தலை மேல விழுந்த கடமை, சுவிசேஷம் சொல்லிதான் ஆகணும். ஒருவேளை நீ சொல்லலையா அந்த ரத்த பழி உன் மேலதான் வரும். உன் நண்பனுக்கு நீ சொல்லலையா உன் மேலதான் வரும். உன் தாய்க்கு நீ சொல்லலையா உன் மேலதான் வரும். உன் தகப்பனுக்கு சொல்லலையா உன் மேலதான், உன் சகோதர சகோதரி சொல்லலையா உன் மேலதான் வரும். உன் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியா உன் மேலதான் வரும். எல்லாமே உன் மேலதான் வரும். அதுக்காக தான் நாங்க கத்திட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம் கத்துறோம்னா என்ன காரணம்? இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வெளியே தப்பு தப்பா பேசுறாங்க, இவங்க எல்லாம் கத்துறாங்க ஏசு ஏசுன்னு கத்துறாங்கன்னுட்டு. இதாங்க காரணம். இங்க வந்திருக்காரு இவரு நண்பர். இவரெல்லாம் வந்து அநேக கெட்ட பழக்கத்துலலாம் அடிமையாய் போயிருந்தாரு. ஒரு நேரத்துல அவரெல்லாம் காப்பாத்துறதுக்கு வழியே இல்லாத நிலைமை, நுரையீரல் பாதிக்கப்பட்டு அவ்வளவு வேதனை இருந்தாரு. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் ஆண்டவர் காப்பாத்தி கொடுத்தாருங்க. இன்னைக்கு ஜீவனோட இருக்காரு. அவர் பிள்ளைங்களாம் நல்லா நல்ல குடும்பத்தோட நல்ல நிம்மதியா சமாதானமா இருக்காரு. ஆண்டவருக்குள்ள வந்த ஒரே காரணம் தான், இயேசுக்குள்ள அவர் வரல, இயேசுவை பத்தி தெரியலனா, பைபிள் படிக்கலனா அவர் உயிரோட இருந்திருக்க மாட்டாருங்க. அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல நான் ஏற்கனவே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது, அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்றேன். ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணும்போது அங்க பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிருக்காங்க. ஜெபம் பண்ணும்போது இவருக்காக ஜெபம் பண்ணி அவங்க அழுது நல்லா வேண்டியிருக்காங்க. ஆண்டவர் அந்த நிமிஷம் அவரை தொட்டாரு. இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளையா இருக்காரு. இன்னைக்கு அவர் ஆண்டவரை மட்டும் தெரியாம இருந்தாருன்னா என்னைக்கு அவர் மரணத்தை தழுவிப்பாருங்க.
அதுதாங்க ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, இன்னும் நம்ம பல வருஷம் வாழணும், நல்லா வாழணும். நம்மளும் ஒளியா இருக்கணும், அடுத்தவங்களுக்கும் ஒளியா இருக்கணும். நம்ம மத்தவங்களை காப்பாற்றணும்னா நம்ம ஆண்டவரை கண்டிப்பா தெரிஞ்சுதாங்க ஆகணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.